இந்த ராசியில் நாம் பிறந்திருக்க கூடாதா அப்படின்னு பல பேர் ஏங்கக்கூடிய அற்புதம் வாய்ந்த மேச ராசி பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே 12 ராசிகளுமே நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம் என்று பஞ்சபூதங்களை உள்ளடக்கியிருக்கு. ஒவ்வொரு ராசிக்குமே பஞ்சபூதங்களோட குணாதிசயத்தில் பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று இருக்கும். அதே போல தாங்க மேசம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்களுக்கு பஞ்சபூதங்களில் ஒன்றோட நெருப்பின் குணங்கள் இருக்குங்க. இந்த மேச ராசியில் நாம் பிறந்திருக்கலாமோ அப்படின்னு பல பேருமே ஏங்கக்கூடிய அளவுக்கு என்ன இந்த ராசியோட குணங்கள் இருக்கும் அப்படிங்கிறது, ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, கிரக நிலைகள் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, அவங்களுடைய தொழில், உத்தியோகம், குடும்பம் இது எல்லாம் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த மேச ராசியில் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, மேச ராசிக்காரர்கள் எப்போதுமே தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருப்பாங்க. எந்தவித பிரச்சனைகளையும் சரி சவால்களையும் சரி இவங்க தைரியமாக கையாளக்கூடியவங்க. மேலுமே மேச ராசிக்கார நண்பர்களுக்கு இயற்கையை ரசிப்பதில் ரொம்பவும் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். இந்த ராசிக்கார்ட்ட நட்பு கொண்டாலே பலவிதமான புதிய அனுபவங்களை உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கலாங்க. இந்த ராசிக்காரருக்கு பார்த்தீங்களா உடலில் பல ஆற்றல்கள் இருக்கிறது. ஆனால் கூட அது அவங்களோட சோம்பேறித்தனத்தினால தான் வீணாகிறது. மேலுமே இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்களா பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிக கவனமாக இருப்பாங்க. மற்றவங்க பார்த்தீங்களா மேச ராசிக்காரரை பார்த்து ஏங்கக்கூடிய அளவுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் இந்த ராசிக்காருக்கு அப்படின்னா, மேச ராசிக்காரர்கள் பார்த்தீங்களா பொதுவாகவே குறும்புத்தனமானவங்க. இவங்களுக்கு நகைச்சுவை உணர்வு பார்த்தீங்களா அதிகமாகவே இருக்கும். குறும்புத்தனத்தையே உருவமாக கொண்டவங்க. மேச ராசிக்காரர்களுக்கு இயற்கையை குழந்தை போலவே குணம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். சாதாரண விஷயங்களை கூட வேடிக்கையான விஷயமாக மாற்றுவதில் திறன் கொண்டவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க. மேச ராசிக்காரர் பார்த்தீங்களா நகைச்சுவை தன்மையால் அவரை சுற்றி இருப்பவங்களை அனைத்து கவலைகளையுமே மறந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய செய்கிற அளவுக்கு திறமை படைத்தவங்க நம்மளுடைய மேச ராசியில் பிறந்தவங்க. வரலாற்று சொன்னபடி செவ்வாயை போரின் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. மேச ராசிக்காரர் பார்த்தீங்களா செவ்வாயை ஆளப்படுறதுனால அவங்களுக்கு தைரியம் சற்று எல்லா ராசிக்காரரை விட கூட அதிகமாகவே இருக்கும். இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா அதனை முடிக்கும் வரைக்குமே தன்னம்பிக்கையோடையும் தைரியமோடுமே போராடுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராசிக்காரர்கிட்ட வந்தாவே போதுங்க, இவரை நம்பி வரவங்க கண்டிப்பாக அவங்கள சாகும் வரைக்குமே தன்னிடம் பாதுகாத்து கொண்டு வைத்திருப்பாங்க.
மேலுமே இந்த ராசிக்காரர் எப்போதுமே தாம் அமைதியானவங்க அப்படிங்கிற உறுதிப்பாட்டை மனதில் கொண்டு தன்னம்பிக்கை தைரியத்தோடு வாழக்கூடியவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இவங்க ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். மிகவும் பழமை குணம் வாய்ந்தவங்க. மேலுமே பெண்களை பார்த்தீங்களா தெய்வமாக மதித்து அவங்களுக்கு கஷ்டம் தராத வகையில் தன்னால் முடிந்த உதவிகளை செஞ்சு பின்பற்றவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க. மேச ராசிக்காரர் பெண்களை ஒரு ராணி போல நடத்துவாங்க. அவங்க பாசத்தை கூட ஒருவித கோபமாகத்தான் வெளிப்படுத்துவாங்க. அவ்வளவு நல்ல குணங்கள் படைத்த நம்மளுடைய மேசராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, குறிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் அவங்களுக்கு கிரக நிலைகள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, வாங்க விரிவாக பார்க்கலாம். இந்த ஆவணி மாதத்தில் தொடக்கத்தில் உங்களோட ராசி அதிபதியான செவ்வாய் உங்களோட ராசிக்கு 6ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறாரு. அதே போல தாங்க சூரியன் மாதத்தில் முற்பகுதியில் 4ஆம் வீட்டிலும் அதுக்கப்புறம் 5ஆம் வீட்டிலும் இருக்காரு. இதனால் மாதத்தோட தொடக்கத்தில் முற்பகுதியில் குடும்ப விஷயங்களும் பிற்பகுதியில் தொழில் சார்ந்த விஷயங்களிலும் கூட அதிகமாக நீங்கள் கவனம் செலுத்தணும். இந்த மாதம் நீங்கள் அதிகப்படியான மன உறுதியோடு செயல்பட்டால் மட்டுமே அனைத்து சவால்களையும் கூட நீங்கள் சமாளித்து அதுலேயும் வெற்றியும் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அற்புதம் வாய்ந்த ஆவணி மாதத்தில் மேசராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு சிறப்பான மேன்மை ஏற்படும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் கூட ஏற்படும். சுபகாரியங்கள் அதிக அளவில் நடப்பதற்கான வாய்ப்புமே இருக்குங்க. 7ஆம் இடத்துல குரு பார்ப்பதனால அதிக அளவிலான நன்மைகளானது உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களோட துணைக்கு பார்த்தீங்களா தேவையான அனைத்து விஷயங்களையுமே கூட செஞ்சு கொடுப்பீங்க. நிறைய அனுகூலங்களும் கூட ஏற்படும். மேலுமே இந்த டைமில் பொறுத்த வரைக்குமே லாபமானது அதிகரிக்கும். சமுதாயத்தில் உள்ள பெரிய மனிதர்களோட சந்திப்பானது உங்களுக்கு ஏற்படும். மகான்கள் தரிசனம் ஏற்படுங்க. லாபம் கூட அபரிவிதமான இருக்கும். ஆசையும் ஆசையாக பொருட்கள் சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. முதலீடுகளை செஞ்சு அதுலேயும் கூட நீங்கள் மகிழ்வு அடையக்கூடிய வாரமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மனதிற்கு பிடித்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு அனுகூலம் உண்டாகும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கூட காண வாய்ப்பு இருக்குது. தொடர்ச்சியாக இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு தீரப்போகுது. நீங்கள் எதிர்பாராத இடத்துல இருந்து நல்ல செய்திகளானது வந்து சேரக்கூடிய வாரமாகவும் உத்தியோகம் படிப்பில் ஏற்றம் உண்டாகும் மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிகப்பெரிய உங்களுடைய வாழ்க்கையில் எதையாவது சாதிக்கணும் அப்படின்னு பிறந்த நீங்கள் மிகப்பெரிய நம்பிக்கையானது இந்த டைமில் ஏற்படும். பண வரவுக்கானது உண்டான அனுகூலமும் காணப்படுங்க. கடல் கடந்த பயணங்கள் ஏற்படும். முதலீடுகளை நீங்கள் சரியாக செஞ்சு அதில் பல லாபங்களையும் கூட பெறுவீங்க. தொழில் துறையில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்குங்க. நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் கூட நடக்க இந்த டைமில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி புதிய தொழில் ஏதாவது தொடங்கணும் அப்படிங்கிறனா கண்டிப்பாக இந்த டைமில் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழிலில் இருந்து வந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குங்க.
பிரிந்த தம்பதிகள் மீண்டும் கூட ஒன்று சேருவதற்கான ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை விட்டு பிரிந்த தொலை தூரத்தில் இருக்கிறவங்க குடும்பத்தாரோட ஒன்று சேருவீங்க. அசையும் மற்றும் அசையா சொத்துக்களில் இருந்து வந்த சிக்கல்களானது தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வங்கிகள் கடனை எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு இந்த டைமில் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அரசு துறை, அரசியலில் புதிய பொறுப்புகள் கிடைக்கவும் பெரிய கௌரவங்களானது உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் நம்மளுடைய மேசராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே வயிறு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேணும். உணவு பழக்க வழக்கங்களில் மட்டும் ரொம்ப அக்கறை செலுத்துவது ரொம்பவும் நல்லது. குழந்தைகளோட கோபதாபத்தை தவிர்ப்பது நல்லதுங்க. குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மன அழுத்தமானது இருக்கும். உங்களோட மேல் குற்றம் சொல்லும் வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய வாரமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் பார்வதி தேவி வழிபாடு செய்வது உங்களுடைய வாழ்வில் பல அற்புதத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அபிராமியில் 40, 59, 79வது பாடல்களை நீங்கள் படிப்பது அல்லது கேட்பது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மேசராசிக்காரை பொறுத்த வரைக்குமே அனைத்து விதமான பலன்களுமே ஆவணி மாதங்களிலும் அபிராமி அந்தாதியை படிப்பது உங்களுக்கு பல அதிசயங்களை உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயத்தில் பார்த்தோம் அப்படின்னா பணியிடத்தில் சக ஊழியர்கிட்ட நீங்கள் ஆதரவானது குறைய வாய்ப்பு இருக்குது. எனவே உங்களோட வேலையில் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்துவது நல்லதுங்க. மாதத்தோட பிற்பகுதியில் மேல் அதிகாரிகளுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கி நல்லுறவு மேம்படும். வியாபாரத்தில் பார்த்தீங்களா புதிய திட்டங்கள் மூலம் பல முன்னேற்றம் அடையிறதுக்கான ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆனால் கூட செலவுகளுமே அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத சின்ன சின்ன செலவுகள் எல்லாமே நீங்கள் குறைத்து கொள்வது ரொம்பவும் நல்லது. சேமிப்பில் நீங்கள் கவனம் செலுத்த வேணுங்க. அதுதான் உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்பவும் நல்லது. முதலீடுகள் தொடர்பான முடிவுகளை அவசரப்பட்டு எடுக்க வேணாம். கொஞ்சம் நீங்கள் நிதானமாக யோசித்து செய்வது ரொம்ப நல்லது. நம்மளுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே சில தேவையில்லாத மன வருத்தங்கள் வரக்கூட வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவியிடையே அனுசரித்து செல்வதன் மூலம் இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தவிர்க்கலாம். மாதத்தோட பிற்பகுதியில் குடும்ப உறுப்பினர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகளானது நீங்கி மகிழ்ச்சியான ஒரு சூழலானது உங்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் கிட்ட பார்த்தீங்களா நேரம் செலவிடுவது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். மேலுமே குழந்தைகளுக்கு ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. உங்களோட ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் ரொம்பவும் கவனம் செலுத்த வேணுங்க. குறிப்பாகவே உணவு விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி மன அழுத்தத்தை குறைத்து கொள்ள யோகா, தியானம் எல்லாமே நீங்கள் செய்கிறது நல்லது. உங்களோட உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். மன அமைதியுமே உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே நீங்கள் சிவபெருமான் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு விரதம் இருந்து நீங்கள் முருகனை மனதார நினைத்து வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு ஏற்பட இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அற்புதம் வாய்ந்த ஆவணி மாதத்தில் பல வழிபாடுகள், அம்மன் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இந்த மாதிரி எல்லாமே செய்யும்போது உங்களுக்கு பல அதிசயங்களை உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்தும். அதாவது எதையாவது சாதிக்கணும் அப்படின்னு பிறந்த மேசராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலத்தில் நீங்கள் எல்லாமே கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலங்களில் சாதிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க, வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மேஷ ராசிக்காராக இருந்தால் அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். All views, thank you.